Hi students, good morning. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு தமிழ்லேருந்து நம்ம பாடங்கள் அனைத்தும் பார்த்தாச்சு. பாடங்களுக்கு பின்பகுதியில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஏற்கனவே முதல் இயலுக்கும் இரண்டாம் இயலுக்கும் முடிச்சாச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூன்றாம் இயலுக்கான பயிற்சிகளை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். ஸோ பார்க்கலாங்களா? ஸோ அதில் நம்ம முதல்ல எடுத்துருக்கிறது என்னென்னா, பாடல் வரிகளுக்கு ஏற்றவாறு முறைப்படுத்துக அப்படின்னு இருக்குது. பாடல்கள் நம்ம ஆத்திச்சூடி பாடல்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி பாடல். ஸோ அந்த அறிவியல் ஆத்திச்சூடி பாடலை வந்து சில வரிகள் கொடுத்துருக்காங்க. அந்த வரிகள் வந்து மாறி இருக்குது, வார்த்தைகள் மாறி இருக்குது. அதை வந்து நாம் சரிப்படுத்தி எழுதணும், சரிங்களா? சிந்தனைக்குள் அறிவியல். ஸோ இந்த இடத்துல என்ன வரும்? சிந்தனைக்குள் அறிவியல் அப்படிங்கும்போது இந்த வார்த்தைகளை மாற்றணும். அப்போது அறிவியல் சிந்தனைக்குள் அப்படின்னு எழுதணும், சரிங்களா? ஸோ இது எது சரியான வார்த்தையாக இருக்குது? அறிவியல். நம்ம பாடலை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அதை பார்த்து நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். அறிவியல் சிந்தனை கொள், சரிங்களா? ஓகேங்களா? அடுத்து சொல் தெளிந்த ஐயம், ஐயம் தெளிந்து சொல், சரிங்களா? ஐயம் தெளிந்து சொல். அடுத்து கேள் ஏன் என்று, ஏன் என்று கேள், ஏன் என்று கேள். கேள்விகளை ஏன் எதுக்கு அப்படிங்கிறத கேட்டால் தான் நமக்கு அறிவியல் பூர்வமான சில கேள்விகளுக்கான பதில் கிடைக்கும், சரிங்களா? வெல்லும் என்றும் அறிவியலே, அறிவியலே என்றும் வெல்லும், சரிங்களா? அறிவியலே என்றும் வெல்லும். இன்னொருக்க பாருங்க, அறிவியல் சிந்தனை கொள், ஐயம் தெளிந்து சொல், ஏன் என்று கேள், அறிவியலே என்றும் வெல்லும், சரிங்களா? ஸோ இதுதான் சரியான வார்த்தைகள். ஓகேங்களா? இந்த பயிற்சி புரிஞ்சுதுங்களா? அடுத்த பயிற்சிக்கு போகலாமா? பாருங்கள், அடுத்த பயிற்சியில் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுங்கன்னு இருக்குது. கீழே சொற்கள் கொடுத்துருக்காங்க, நாம் வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி எழுதணும், சரிங்களா? தொழிற்சாலை, தொழிற்சாலை கழிவுகள் வெளியே வருகிறது, சரிங்களா? தொழிற்சாலை கழிவுகள் மக்களுக்கு சில ஆபத்துக்களை ஏற்படுத்துகிறது, சரிங்களா? அப்படி எழுதலாம். நம் நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ளது. நமது நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ளது, அதிகமாக சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இங்கே எழுதணும். ஸோ அது போலவே என்ன பண்ணணும்? உற்பத்தி அப்படிங்கிற வார்த்தைக்கும் எழுதணும். சரிங்களா? உணவு உற்பத்தி, தமிழ்நாடு உணவு உற்பத்தியில் தலை சிறந்து விளங்குகிறது. அறிவியல் ஆய்வு வெற்றியை உருவாக்கும். அறிவொளி ஆய்வின் மூலம் அறிவியல் பூர்வமான சில தகவல்களை தெரிந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறத சேர்க்கலாம். செயற்கை உரங்களை பயன்படுத்தக்கூடாது. செயற்கைக்கோள் மூலியமாக நாம் வானில் தகவல்களை தெரிந்து கொள்கிறோம். நுண்ணறிவு உடைய ரோபோட்டுகள் தயாரிக்கப்படுகின்றார்கள். நுண்ணறிவு உடைய எந்திரங்களை தயாரிக்கிறார்கள். ஸோ மனிதனின் வளர்ச்சியின் மூலமாக நுண்ணறிவு உடைய பொருள்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு சுலபமான வாக்கியங்களை அமைத்து எழுதணும். ஸோ இந்த வார்த்தைகளுக்கு தகுந்த வாக்கியங்களை எழுதுனா போதும். சரிங்களா? நான் சொன்னது மட்டும் இல்லை, நீங்களே நிறையா யோசித்து எழுதுங்க. சரியா? அடுத்த பயிற்சிக்கு போகலாங்களா? இந்த பயிற்சி வந்து பேராகிராஃப் பயிற்சி. இந்த பேராகிராஃபை படித்து நம்ம கீழே கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த ஆன்சர்ஸை நம்ம இந்த பேராகிராஃப்லேருந்து நம்ம எழுதணும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பேராகிராஃபில் ஆன்சர் இருக்குதோ இல்லையோ தெரியல, இந்த பேராகிராஃபை வந்து நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுட்டு கேட்டிருக்க கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். சரிங்களா? பாருங்கள், 1921ஆம் ஆண்டு மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. என்னைக்கு? 1921இல் மத்திய தரைக்கடலில் ஒரு கப்பல் இங்கிலாந்தை நோக்கி செல்லுது. தமிழர் ஒருவர் கப்பலின் மேல் தளத்தில் நின்று, அதாவது கப்பல் வந்து அடுக்கடுக்காக இருக்கும், மேல் தளத்தில் நின்றுக்கிட்டு ஒரு தமிழர் நின்று கடல் அலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். கடலில் இருக்கக்கூடிய அலைகள் எப்படி அடிக்குது அப்படிங்கிற பார்க்குறாரு. திடீரென அவரோட உள்ளத்தில் வந்து கடல் நீர் வந்து ஏன் நீல நிறமாக இருக்குது? கடல் நீர் நமக்கு எப்படி இருக்கும்? நீல நிறமாக இருக்கும். நீல கலரில் நீல நிறமாக இருக்கும் என்ற, சரிங்களா? அது ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி அவருடைய மனசில் தோணுச்சு. அந்த கேள்வி அவரை உறங்க விடாமல் இருந்துச்சு. இங்கிலாந்து பயணம் முடிந்து இந்தியா திரும்பினார். பிறகு பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியுடன் தனது ஆய்வை தொடங்கினார். அதாவது எந்தெந்த பொருள்களை வைத்தார்? இந்தியா வந்ததுக்கப்புறம் பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி ஆகியவற்றின் உதவியோடு தனது ஆய்வை மேற்கொண்டார். சரிங்களா? அடுத்த பேராகிராஃப் பாருங்க.
அடுத்தது அந்த ஆய்வின் முடிவாக நமக்கு அவருக்கு என்ன கிடைச்சது அப்படிங்கிறத பாருங்கள். ஆய்வின் முடிவில் 1928 பிப்ரவரி 28ஆம் நாள் ராமன் விளைவு என்னும் தனது கண்டுபிடிப்பை வெளியிட்டார். சரிங்களா? இக்கண்டுபிடிப்பு இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசு பெற்றது. அவர் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட பிப்ரவரி 28ஆம் நாள் தான் ஆண்டுதோறும் தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். அவர் யார் தெரியுமா? அவர்தான் sir C V. Raman. Sir C V. Raman. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அந்த கண்டுபிடிப்பின் பேர் தான் என்னது? ராமன் விளைவு. ஸோ அதை எந்த அன்னைக்கு வெளியிட்டார், அந்த நாளை வந்து எப்படிலாம் கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுபடி கேள்வி கேட்கலாங்க பாருங்கள். ராமன் விளைவை கண்டுபிடித்தவர் யார்? Sir C V. Raman. சரிங்களா? Sir CV. Raman. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஆன்சர் நீங்கள் எழுதுங்க. ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு பெற்று தந்த கேள்வி என்ன கேள்வி நோபல் பரிசு பெற்றுச்சு? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது அப்படிங்கிற கேள்வி தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி பரிசை பெற்று தந்தது. என்ன பரிசு? நோபல் பரிசை பெற்று தந்தது. தேசிய அறிவியல் நாள் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? ஏன்? தேசிய அறிவியல் நாள் என்னைக்கு? பிப்ரவரி 28ஆம் நாளை ஆண்டுதோறும் பிப்ரவரி 28. ஆன்சர் நான் இங்கே எழுதுகிற இந்த கொஷினுக்கு பிப்ரவரி 28. இந்த நாளை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடி மகிழ்கிறோம். இப்பத்திக்கு பொருத்தமான தலைப்பிடுக. இந்த பேராகிராஃபுக்கு பொருத்தமாக என்ன தலைப்பு கொடுக்கலாம்? ராமன் விளைவுன்னு கொடுத்துக்கலாங்களா? ராமன் விளைவு அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். ராமன் விளைவு அப்படின்னா என்ன விளைவு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் பேராகிராஃபுக்கு தகுந்த கொஷின் கேட்டிருக்கோம். கொஷினுக்கான ஆன்சர் நம்ம எழுதணும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஆன்சர்ஸும் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்த பேராகிராஃப் பாருங்கள். சொல்வளம். அதாவது கீழே வந்து டார்க்காக ரோஸ் கலரில் வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தைக்கு இணையான தமிழ் வார்த்தையை நம்ம எடுத்து எழுதணும். கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். கம்ப்யூட்டர்னா தமிழ் என்ன? கணினி. கணினி துறையில் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். காலிங் பெல்லை அழுத்தினான் கணியன். காலிங் பெல்னு என்னது? அழைப்பு மணி. அதாவது உள்ளே இருக்கிறவங்கள வெளியில் வர சொல்லி கூப்பிட்றது அழைப்பு மணி. ஓகேங்களா? அடுத்து மிஷின்னா என்னது? இயந்திரம்.
மிஷின்னா இயந்திரம். மனிதர்கள் வந்து தன்னோட வேலைகளை சுலபமாக செஞ்சுக்கணுங்கிறதுக்காக சில இயந்திரங்களை கண்டுபிடித்தார்கள். மின் சாதனமான இயந்திரங்களை கண்டுபிடித்தார்கள். இன்று பல்வேறு துறைகளும் ரோபோ பயன்படுகிறது. ரோபோனா என்னதுங்க? எந்திரம். எந்திரம் அல்லது தானியங்கி. எந்திரம் பயன்படுகிறது. ரோபோட் தானியங்கி, தானாக இயங்கக்கூடிய தானியங்கி. ஓகேவா? ஸோ இதுதான் என்னது? அந்த ஆங்கில வார்த்தைகளுக்கான தமிழ் வார்த்தை. அதுதான் என்னது? பின்வரும் தொடர்களில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக. தமிழ் சொல் எழுதிட்டோம். சரிங்களா? கணினி, அழைப்பு மணி, இயந்திரம், எந்திரம் அல்லது தானியங்கி. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். பாருங்க, அடுத்த பயிற்சி பாருங்க. கலந்துள்ள எழுத்துக்களை முறைப்படுத்துக. இது என்ன வார்த்தை? விண்கலம். We in க லா எம், விண்கலம். இது என்னதுங்க? மருத்துவம். மா ரு இ து வா இம், மருத்துவம். அறிவியல். நீங்கள் வந்து இந்த வார்த்தையை வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே எழுதணும். சரிங்களா? நான் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே தனியாக எழுதுகிறேன். இந்த விண்கலம் அப்படிங்கிற வார்த்தையை இந்த ஒவ்வொரு பாக்ஸுக்கும் உள்ளே எழுதுங்க. சரிங்களா? விண் கா லா இம், விண்கலம். ஓகேங்களா? அடுத்து மருத்துவம், அறிவியல், கணினி, எல்லாம், அழைப்பு. இந்த வார்த்தைகளை வந்து ஒவ்வொன்றா நீங்கள் எழுதணும். ஸோ இப்படி எழுதும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, எழுதிட்டோமா இங்கே ரவுண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த ரவுண்டுக்குள்ளே என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இங்கே எடுத்து எழுதணும். எங்கே? இந்த ரவுண்ட்ஸ்குள்ளே எழுதணும். இந்த ரவுண்ட்ஸில் வட்டத்தில் சிக்கிய எழுத்துக்களை எடுத்து எழுதுக. இந்த வட்டத்தில் என்னென்ன எழுத்துக்கள் சிக்கிச்சோ அந்த எழுத்துக்களை எடுத்து இங்கே எழுதணும். அப்போ we in க லா இம், இங்கே இம்மு வருதுங்களா? அப்போ இந்த இம்மை வந்து இந்த ஃபஸ்ட்டு ரவுண்டில் எழுதுங்க. மருத்துவம் எழுதுகிற மா ரு இ தூ இங்கே வருதுங்களா? து வா இம். என்னால் எழுத முடியாது அப்படிங்கிறதுனால டாட் வைக்கிறேன். நீங்கள் எழுதிட்டு, நான் சொன்ன வார்த்தைகளை எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த ரவுண்டுக்குள்ளே என்ன எழுத்து சிக்கி இருக்குதுன்னு பாருங்கள், அதை எடுத்து இங்கே எழுதுங்க. து. சரிங்களா? து. அடுத்து அறிவியல். ஆ ரி வி யா எல். ஆங்கிறது இல்லுங்கிறது சிக்கியிருக்கு. ஆ இல். சரிங்களா? இம்மு து ஆ இல்லு. ஓகேவா? அடுத்து வந்து கா நீ நீ கா. அடுத்து எல்லாம். ஏ இல் லா இம் லா.
சிக்கியிருக்குதுங்களா? அடுத்து அழைப்பு, ஆ லை இப்பு. அப்போ இங்கே இப்பு வருது. அப்போது இம் து எழுத்துக்களை வரிசைப்படுத்தி தமிழக அறிவியல் அறிஞரை கண்டுபிடியுங்கள். இந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்தணும். இம் து ஆ இல் கா லா இ இப்பு. ஸோ இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தணும். வரிசைப்படுத்தணும்னா என்ன வரும்னா அப்துல் கலாம் அப்படிங்கிற பேர் வரும். இதுதான் யார்? நம்மளுடைய தமிழக அறிவியல் அறிஞர் யார்? அப்துல் கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் இந்த இதை கண்டுபிடிக்கணும். ஸோ நீங்களும் இதே மாதிரி எழுதி பாருங்க. ஓகேவா? அடுத்து வாக்கியத்தை நீட்டி எழுதுக. இங்கே வந்து வாக்கியத்தை நீட்டி எழுதணும். இங்கே வந்து நான் படித்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ப்ராக்கெட்டில் வந்து 3 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த தொடர் நான் படித்தேங்கிறது ஒரு தொடர். அந்த தொடரில் வந்து இந்த 3 வார்த்தைகளை ஜாயின் பண்ணி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு சென்டென்ஸ் எழுதணும். நான் படித்தேன்னு இருக்குது. நான் பாடம் படித்தேன் எழுதியாச்சு. நான் அறிவியல் பாடம் படித்தேன் எழுதியாச்சு. நான் அறிவியல் பாடம் நன்றாக படித்தேன் அப்படின்னு நம்ம சென்டென்ஸ் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அந்த வாக்கியத்தை வந்து பெருசாக எழுதிக்கிட்டே போகணும், நீட்டமாக எழுதிக்கிட்டே போகணும். அதனால தான் வாக்கியத்தை நீட்டி எழுதுகன்னு இருக்குது. ஸோ இது நமக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் கொடுத்ததுனா நமக்கு 2 சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நாம் நீட்டி எழுதணும். எப்படி எழுதலாம்? நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதுங்க. சரிங்களா? நோட் எடுத்து பக்கத்தில் வச்சு ஒவ்வொரு பயிற்சிகளையும் எழுதிட்டே வரணும். ஸோ இந்த பயிற்சிகளை இப்போ எழுதுங்க. அறிவியல் கொள்ள அறிந்து கொள்ள விரும்பு. சரிங்களா? என்ன கொள்ளும்? அறிந்து கொள்ள விரும்பு. எதையும் காரணத்துடன் தெளிவாக. சரிங்களா? அப்போது எதையும் அறிந்து கொள்ள விரும்பு ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் எழுதிக்கிங்க. சரிங்களா? எதையும் காரணத்துடன் அறிந்து கொள்ள விரும்பு செகண்ட் சென்டென்ஸ் எழுதிக்கிங்க. அடுத்து எதையும் காரணத்துடன் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு. சரிங்களா? எழுதலாங்களா? அந்த மாதிரி எழுதுங்க. ஸோ எதையும் அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் அறிந்து கொள்ள விரும்பு, எதையும் காரணத்துடன் தெளிவாக அறிந்து கொள்ள விரும்பு. ஸோ இது 3 சென்டென்ஸ் இந்த மாதிரி நீட்டி எழுதணும். சரிங்களா? அடுத்தது நான் சென்றேன், நான் ஊருக்கு சென்றேன். சரிங்களா? நான் நேற்று ஊருக்கு சென்றேன். நான் நேற்று ஊருக்கு பேருந்தில் சென்றேன். ஓகேங்களா? நான் ஊருக்கு சென்றேன் முதல் சென்டென்ஸ். ஓகேங்களா? ரெண்டாவது சென்டென்ஸ் பாருங்க. நான் நேற்று ஊருக்கு சென்றேன் ரெண்டாவது சென்டென்ஸு. மூணாவது சென்டென்ஸ் நான் ஊருக்கு நேற்று பேருந்தில் சென்றேன்.
ஓகேங்களா? இந்த மாதிரி எழுதலாம். இல்லை இந்த இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் நேற்று சென்றேன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சென்டென்ஸ்னால் கூட எழுதலாம். நான் நேற்று சென்றேன், நான் நேற்று ஊருக்கு சென்றேன், நான் நேற்று ஊருக்கு பேருந்தில் சென்றேன், இப்படி மாற்றி எழுதலாம். நேற்றுங்கிற வார்த்தை முன்னாடி போட்டு எழுதலாம். சரிங்களா? முதல்ல வந்து நான் ஊருக்கு சென்றேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வேற இந்த மாதிரி எழுதலாம்னு சொல்கிறேன். நான் நேற்று ஊருக்கு சென்றேன், நான் ஊருக்கு சென்றேன், நான் நேற்று ஊருக்கு சென்றேன், நான் நேற்று ஊருக்கு பேருந்தில் சென்றேன். சரிங்களா? சென்டென்ஸ் இந்த மாதிரி எழுதுங்க. ஓகேவா? புரியுதுங்களா? சரியா? அடுத்த பயிற்சி போலாங்களா? அடுத்து பாருங்க, அடி சொல்லுடன் எழுத்துக்களை சேர்த்து புதிய சொற்களை உருவாக்குக. அதாவது அரி அப்படிங்கிற ஒரு சொல் இருக்குது, அந்த சொல்லை வைத்து நிறைய வார்த்தைகள் அறிக, அறிந்து, அறிஞர், அறிவியல், அறிவிப்புன்னு இருக்குது. நாம் என்ன எழுதலாம்? பார்ன்னு இருக்கு. பார், பார்த்தான், பார்த்தல், பார்ன்னு இருக்குதா? பார்த்தல், பார்த்து, பார்த்தான், பார்த்தால், இந்த மாதிரி எழுதலாம். சரிங்களா? அடுத்து செய், செய், செய்தான், செய்தல், செய்தால், செய்தான், இந்த மாதிரி எழுதலாம். தெளி, தெளி, தெளித்தல், தெளித்தான், தெளிவித்தான், தெளிந்து. சரிங்களா? படி, படி, படித்து, படிந்து, படித்தால். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளை எழுதலாம். நீங்களும் இது மாதிரி எழுதி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து இதை பாருங்கள், மெய்யெழுத்து நடுவில் அமையுமாறு சொற்களை உருவாக்குக. கம்பு, மெய்யெழுத்து நடுவில் வரணும். கா இம்பு, இம்முங்கிறது நடுவில் வரணும். அடுத்து வம்பு, நம்பு, தம்பு, தம்பி, தம்பி எழுதுங்க. தம்பு எழுதக்கூடாது, தம்பி எழுதிக்கிங்க. தம்பி, கம்பி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் நாம் நிறைய எழுதலாம்.
நீங்களும் வேறு ஏதாவது வார்த்தை கிடைக்குமான்னு பார்த்து கண்டுபிடிச்சி எழுதுங்க. ஓகேவா? அடுத்த பயிற்சிக்கு போகலாங்களா? அடுத்த பயிற்சி பாருங்கள். இது வந்து நம்ம மேலேருந்து கீழே இந்த பாக்ஸுக்குள்ளே எழுதணும். அதாவது அங்கே என்ன இடமிருந்து வலம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதணும். சரிங்களா? அப்துல் கலாம் சுயசரிவு என்ன அப்படின்னா இங்கேருந்து இங்கே எழுதணும். அக்னி சிறகுகள் அப்படின்னு எழுதணும். அக்னி சிறகுகள். அப்துல் கலாம் சுயசரிவு வந்து அக்னி சிறகுகள். அடுத்து மூணாவது சிந்தித்து செயல்படும் தானியங்கி. இங்கே இந்த இடத்துல எழுதணும். சிந்தித்து செயல்படும் தானியங்கி அப்படின்னா எந்திர மனிதன். எந்திர மனிதன் அப்படின்னு எழுதணும். சரிங்களா? எந்த இடத்துல மூணாவது நம்பர் போட்டுக்கு பாருங்க, இடமிருந்து வலம் அப்படி எழுதணும். அடுத்து வந்து மூணாவது கொஸ்டின் என்னது? எந்திர மனிதனுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு. 10வது இடத்துல இங்கே கீழே இருக்கு பாருங்க, 10th இந்த இடத்துல எழுதணும். எந்த நாடு சோபியாங்கிற பொண்ணுக்கு குடியுரிமை கொடுத்தது இல்லைங்களா? எந்த நாடு? Saudi Arabia. Saudi Arabia. ஒரு லெட்டருக்கு ஒரு பாக்ஸ். சரிங்களா? அடுத்து வந்து மேலேருந்து கீழ் இந்த இடத்துல பாருங்கள். மேலேருந்து கீழ் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ரோபோ என்னும் சொல்லின் பெயர். ரோபோன்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல வரும் அடிமை. அடுத்து அகர வரிசையில் அமையும் இலக்கியம் என்ன இலக்கியம்? ஆத்திச்சூடி. சரிங்களா? அடுத்து புதுமையின் வெற்றியாளர் என்று பட்டம் பெற்ற ரோபோ. என்ன ரோபோ? புதுமையின் வெற்றியாளர்னு சோபியா ரோபோ. சோபியா. சரிங்களா? அடுத்து வந்து வலமிருந்து இடம். இந்த கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பாருங்க. வலமிருந்து இடம். ஆராய்ச்சி என்பதை குறிக்கும் சொல். ஆராய்ச்சி என்பதை குறிக்கும் சொல் என்னது? இடமிருந்து வலம். இந்த இடத்துல இப்படி இருந்து இந்த ஆய்வு. இந்த இடத்துல இப்படி வரணும். ஆய்வு. ஆராய்ச்சி அப்படின்னாலே ஆய்வு. சரிங்களா? அடுத்து சதுரங்க போட்டி. போயிட்டி இதான் இந்த இடத்துல வரும் பாருங்க. சதுரங்க போட்டி. வலமிருந்து இடம் வரணும், எழுதணும். சரிங்களா? மருந்து என்னும் பொருளின் வருவது ஔடதம்.
ஔடதம். அடுத்து கீழேருந்து மேலே வரணும். இந்தியா செலுத்திய ஏவுகணை என்னது? கீழேருந்து மேலே. இங்கே நாலாவது எங்கே இருக்குது? இங்கே கீழேருந்து இப்படி மேலே வரணும். அக்னி, அக்னி ஏவுகணை தான் இந்தியா அனுப்பியது. தானாக செயல்படும் எந்திரம் என்னது? தானியங்கி. இங்கிருந்து தானியங்கி. அடுத்து வந்து அப்துல் கலாம் வகித்த டேஸ் குடியரசுத் தலைவர் பதவி. அப்துல் கலாம் வகித்த பதவி என்ன பதவி? குடியரசுத் தலைவர். அது 9 எங்கே? இப்படி கீழேருந்து மேலே பதவின்னு எழுதுங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆன்சரை நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் இடமிருந்து வலம், வடமிருந்து இடம், கீழேருந்து மேல், மேலேருந்து கீழ் அப்படிங்கிற கொஷினுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆன்சர் எடுத்து எழுதணும். ஓகேவா? அடுத்தது போகலாங்களா? அடுத்து விடுமுறை விண்ணப்பம் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு லீவ் வேணுமா என்ன பண்ணணும்? அனுப்புனர் உங்கள் பேர் போடுங்க, யார் அனுப்புறீங்களோ உங்கள் பேர் வரணும். கிளாஸ் எந்த கிளாஸ்? 6ஆம் வகுப்பு, ஆ பிரிவா ஆ பிரிவா அப்படிங்கிறத எழுதணும். அடுத்து வந்து ஸ்கூல் பேருங்க எழுதிக்கணும். மெரிட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி எழுதிக்கணும். ஊர் கொடுவாய் போட்டுக்கணும். சரிங்களா? அடுத்து வகுப்பு ஆசிரியர் அவர்கள் நீங்கள் எழுதணும். என்ன எழுதணும்? வகுப்பு ஆசிரியர் அவர்கள், வகுப்பு ஆசிரியர் அவர்கள். எந்த கிளாஸு டீச்சர்? 6ஆம் வகுப்பு இங்கே எழுதணும். இந்த ஸ்பெல்லிங் இங்கே இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இங்கே எழுதிக்கிங்க. எழுதி அப்புறம் ஸ்கூல் பேர், எந்த ஸ்கூல் போட்டு ஊர் பேர் கீழே எழுதணும். மெரிட் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி அப்படின்னு எழுதணும். அடுத்து வணக்கம், எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால், எனக்கு உடல்நிலை சரியில்லாத இது வரைக்கும் எழுதிக்கிங்க. சரிங்களா? அந்த 2 லைனையும் எழுதிக்கலாம். எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, காரணத்தால் காரணத்தால் எனக்கு எத்தனை நாள்? 2 நாளா 3 நாளோ எழுதுங்க. 2, ஒரு நாள் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் எழுதணும், நாட்களை இது பண்ணிடுங்க. இப்போ 2 நாள் எழுதுகிறோம். இப்போ இங்கே வந்து என்ன எழுதணும்? 2 2 அப்படிங்கும்போது நாள் அப்படின்னு எழுதக்கூடாது, நாளுங்கிற அடிச்சுட்டு 2 நாட்கள் அப்படிங்கிறது எழுதணும். சரிங்களா? ஒரு நாள் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் எழுதிட்டு நாட்கள் அப்படிங்கிறத அடிச்சு விட்ருங்க. நாள் நாட்கள்னு ரெண்டுமே இருக்குதுப்பா, புரியுதுங்களா? இந்த இடத்துல பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்கள், நாள் நாட்கள்னு இருக்குது. ஸோ இந்த நாள்னா ஒரு நாள் அப்படின்னு எழுதினா ஒரு நாள் எழுதிட்டு நாட்களை வந்து அடிச்சு விட்ருங்க. சரிங்களா? இப்போ 2 நாள் எழுதுறீங்கன்னா 2 எழுதிட்டு நாள் அடிச்சு விட்றணும். சரிங்களா? நாட்கள் 2 நாட்கள் மட்டும் விடுப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நன்றி. தங்கள் உண்மையுள்ள மாணவன். மாணவன் பாய்ஸ்லாம் மாணவன், கேர்ள்ஸ்லாம் மாணவி. சரிங்களா? பாய்ஸ்லாம் மாணவன் எழுதுங்க, கேர்ள்ஸ் எல்லாம் மாணவி அப்படின்னு எழுதிக்கிங்க. சரியா? கீழே அவங்கவுங்க பேர் இங்கே போட்டுருங்க. இந்த இடத்துல இந்த மைனஸ் இந்த இடத்துல இருக்குதுங்களா, இங்கே வந்து அவங்கவுங்க பேர் எழுதிக்கிங்க. எழுதிட்டு இந்த இடத்துல இடம்ங்கிறது கொடுவாய். அடுத்து வந்து இங்கே நாள், என்னைக்கு தேதி, இன்னைக்கு தேதி போட்டாலும் சரி. சரிங்களா? இன்றைக்கி என்ன தேதியோ அதை போட்டுங்க. கீழே வந்து பேரண்ட்ஸ் கையெழுத்து, இங்கே வந்து பேரண்ட்ஸினுடைய கையெழுத்து இங்கே வந்துடும். சரிங்களா? ஸோ விடுமுறை விண்ணப்பம் இப்படி தான் எழுதணும். ஓகேவா? ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ நம்ம சொன்ன பயிற்சி எல்லாத்தையும் நீங்கள் மறுபடியும் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, நன்றி.